அங்கே கராச்சியில் ஆகஸ்ட் மாதம் விருதுநகரில் மூன்றாவது சுயமரியாதை மாகாண சுயமரியாதை மாநாடுன்னு கூட்டுறார். அதில் இதற்கு எதிர்த்து தீர்மானம், பழக்க வழக்கங்கள் கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது, சட்டத்தில் எங்கும் வரக்கூடாது, மத நடுநிலைமை என்ற பேச்சே இருக்கக்கூடாது, மத சார்பின்மை தான், அதுதான் வேண்டும். சிறுபான்மையினருடைய பண்பாடு என்பது மக்களை இழிவுபடுத்தும் பண்பாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது. என்ன பண்பாடுன்னு எங்களுக்கு தெரியும், அதை வேணா ஏற்றுக்கலாம். இதெல்லாம் எழுதி ஒரு மாநாடு கூட்டுறாரு, மாநாட்டில் தீர்மானம் போடுகிறார். இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று நடக்குது. அதன் தொடர்ச்சியான பல நிகழ்ச்சிகள். அது சொன்னால் அதே நீண்ட நேரம் ஆகிவிடும். ஆனாலும் விடுதலை பெற்ற இந்தியாவில் நடந்த நிகழ்ச்சிகள் அவருக்கு என்ன கோபத்தை கொடுத்தது என்பதுதான் முதல்ல அதையும் சொல்லணும். இந்தியாவுக்கு சுதந்திரம் என்பது சொல்லப்பட்டது, வந்ததாக சொல்லப்பட்டது. பெரியார் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெரியார் வந்து இது சுதந்திரமெல்லாம் கிடையாது, இது வெள்ளைக்காரன் கையிலிருந்து பார்ப்பன கொள்ளைக்காரனுக்கு அதிகாரம் வாங்குகிற நாள், அவ்வளவுதான். இவன் பாண்டை மேடவர் எழுதி கொடுத்து போறான், நீ வசூல் பண்ணிக்கன்னு கொடுத்துட்டு போறான் என்றுதான் அவர் சொன்னார் பெரியார். கோர்ட்டெல்லாம் எழுதி கொடுப்பான் அந்த மாதிரி இவன் மேடவர் எழுதி கொடுத்துட்டு போறான்னு அப்படித்தான் சொன்னார். இது அவர்களுக்கான சுதந்திரம், நமக்கான சுதந்திரம் இல்லை, மக்களுக்கு வெகு மக்களுக்கான சுதந்திரம் இல்லை. அந்த நாளை நான் கொண்டாட மாட்டேன் என்று சொன்னார். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியல் நிர்ணய சபையில் ஒரே இந்தியாவை ஏற்றுக்கொண்டவர், நாட்டு விடுதலையை பற்றி எண்ணிக்கொண்டிருப்பவர். ஆனால் அம்பேத்கருடைய ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் அதனுடைய தலைவராக சிவராஜ் இருந்தார். அப்போ நம்முடைய பேராசிரியர் சிவராஜ் தான் அப்போது தலைவர். ஏன்னா ஆரம்பி நாற்பத்தி ரெண்டுலேருந்து அவர் தான் இருக்கார். நாற்பத்தி ரெண்டில் நாக்பூர் மாநாடு கூட்டப்பட்ட போதே இவருக்கு வைஸ்ராய் கவுன்சில் உறுப்பினராக ஆணை வந்து விட்டது அம்பேத்கர் அவர்கள். எனவே மாநாட்டு கூட அவர் தலைமை தாங்கல, சிவராஜ் தான் தலைமை தாங்கிறார். தொடங்கப்பட்ட ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் அங்கே தான் தொடங்கப்படுது. அதுக்கு தலைவராக சிவராஜ் தான் அறிவிக்கிறார். சிவராஜ் எழுதுகிறார், ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் விடுதலை நாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளாது என்று எழுதுகிறார். அம்பேத்கர் அரசியல் சட்டத்தில் அவர் ஒரு சொல்லுவார், ஆனால் ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன் கலந்து கொள்ளக்கூடாது, கலந்து கொள்ளாது என்று அறிவிக்கப்படுகிறது. அப்போ ஒத்த சிந்தனையோடு தான் இருக்கிறார். அது ஒன்றும் அம்பேத்கரை கேட்காம நடந்தது என்று கருதவில்லை, ஆனால் அப்படித்தான் அறிவிக்கிறார் அவர். அது மட்டும் இல்லை, நாற்பத்தி நாலில் பெரியார் தன்னுடைய எல்லோரும் அந்த பட்டங்களை ராவ் பகதூர், திவான் பகதூர்லாம் கொடுத்தான்ல, ஆங்கிலேயனிடமிருந்து கற்று பெறாத பட்டங்களாக எது இருந்தாலும் அல்லது தேர்வில் தேர்தலில் போட்டியிட்டு பெறாத எந்த பதவியாக இருந்தாலும் அதிலெல்லாம் விலகிங்க நீங்கன்னு சொல்கிறார். இனிமேல் அவமானம் தொடரும்னு வச்சுக்க வேணாம்னு நாற்பத்தி நாலில் சொல்கிறார். தன்னுடைய ராவ் பகதூர் பட்டத்தையும் சிவராஜ் அவர்கள் அப்போது துறந்தார். நான் காலம் கடந்து அறிவிக்கிறேன், ஏன்னா சில ஆண்டு கழிச்சு தான் சொன்னார். இப்போது என்னுடைய பட்டங்களை நான் துறக்கிறேன் என்று சொல்லி ராவ் பகதூர் பட்டமும் எனக்கு வேண்டாம்னு சொல்றார். இப்படியான ஒரு உறவோடு நடக்கிற காலம் நாற்பத்தி ஏழுல விடுதலை வருது. விடுதலை எதற்கு சொல்ல வந்தேன் என்றால் தோழர்களே, தமிழ்நாட்டுக்கு சிறப்பான வகுப்புவாரி உரிமை சட்டம் என்பதை கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இருக்கிற சட்டம் வேறு, அப்போ இருக்கிற சட்டம் வேறு. இப்போ இருக்கிற சட்டம் பிற்படுத்தப்பட்டோருக்கு எத்தனை விழுக்காடு, பட்டியலின மக்களுக்கு என்ன விழுக்காடு, பழங்குடியினருக்கு என்ன விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு என்ன விழுக்காடு, இப்படித்தான் பேசுகிறோம். அப்போது நீதி கட்சி அறிமுகப்படுத்திய சட்டம் என்பது நூறு இடங்களையும் பிரித்து கொடுப்பது. இதில் இப்போ முப்பது பொது போட்டியில் இருக்கும், ஐம்பது பொது போட்டியெல்லாம் கிடையாது. நூறு இடங்களையும் பிரித்து கொடுப்பது என்றுதான் அப்போ ஆரம்பித்தாங்க. முதல்ல அப்போ தான் இது அறிமுகப்படுத்தப்பட்டது. அப்புறம் முதல்ல பார்ப்பனல்லாதார் என்று மட்டுமே, பார்ப்பனல்லாத இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறித்துவர்கள், தாழ்த்தப்பட்டோர் என்பதாக மட்டும்தான் பிரித்து கொடுக்கப்பட்டது. அதற்கப்புறம் மீண்டும் இவருடைய போராட்டத்தின் வழியாக பிற்படுத்தப்பட்ட மக்களும் தனியாக பிரிங்க, எல்லாம் அஞ்சு ஜாதிக்காரன் அடிச்சுட்டு போகிறான் எல்லாத்தையும், பார்ப்பனாதான் அவன் பூரா எடுத்துகிட்டு போகிறான், கிராமத்துக்கு போனால் ஒன்றும் இல்லை. எனவே தான் பிற்படுத்தப்பட்டோர் என்று புதிதாக ஒரு பிரிவை உண்டாக்கி அவர்களுக்கு கொடுக்கிறார். அப்போதுதான் பட்டியலின மக்களுக்கு பதினாலு விழுக்காடு கொடுக்கப்படுகிறது. அந்த சமயத்தில் அவர் அம்பேத்கர் வைஸ்ராய் கவுன்சில் உறுப்பினராகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றுல தான் எட்டு புள்ளி மூணு விழுக்காடு கொடுக்கப்பட்டது. ஆனால் இங்கு அப்பவே பதினாலு விழுக்காடு தமிழ்நாட்டில் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு திட்டம் சரி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் சென்னை மாகாணத்தில் மட்டும் நிகழ்ந்ததற்காக சொல்ல அந்த பதவிகளுக்கு மட்டுமல்ல, திருப்பி ஒரு கோரிக்கை பெரியார் வைக்கிறார். ஏ இங்கு எங்கள் ஊரில் வந்து ஒன்றிய அரசு, மத்திய அரசு, அப்போ இருந்த மத்திய அரசினுடைய அலுவலகங்கள் இயங்குகின்றன, அது எங்கள் ஊரில் தான் இயங்குது. இங்கே அதுலேயும் எங்களுக்கு வகுப்புவாரி உரிமை வேண்டும். எங்கள் ஊரில் தானே இயங்குது, எங்கள் மக்கள் தானே வரி வசூல் பண்ணுறது வச்சுருக்கீங்க. அது தொடர் வண்டி துறையாக இருக்கட்டும், கலால் துறையாக இருக்கட்டும், எந்த அஞ்சல் துறையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எங்கள் மக்களிடம் பணியாற்றி தான் சம்பாதிக்கிறீர்கள். எங்களுக்கு இங்கே வேணும். அது பெரியாரோடு sir R K Shanmugam Chettiar, sir A Ramasamy Mudaliar போன்றவர்கள்லாம் அழுத்தம் கொடுக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் நாம் ஒரு சட்டத்தை பெற்றோம், புதிதாக ஒரு சட்டம், சென்னை மாகாண பார்ப்பனல்லாதார் சிறப்பு வகுப்புவாரி உரிமை சட்டம், Madras non Brahmin special community என்று ஒன்றை கொண்டு வந்தார். அதன்படி இங்கு இயங்குகிற மத்திய அரசு வேலைகளில் இங்கு இருக்கிற அதே வகுப்பாரி உரிமை அதற்கும் செல்லும் என்று ஒரு சட்டத்தை போட்டார். நினைச்சு பாருங்க, எப்போ நமக்கு கிடைச்சது பிற்படுத்தப்பட்டோருக்கு எப்போது இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா முப்பத்தஞ்சுல இங்கே வாங்கினாங்க. அது இல்லாமல் போய் விபி சிங் வந்து அவரு நாளைக்கு அவருடைய சிலையை தான் அந்த மாமனிதர் சிலையை நாளைக்கு திறக்கிறார். அவர் வந்து அவர் போட்ட சட்டத்தின் வழியாக நமக்கு தொண்ணூத்தி மூணுல தான் கிடைச்சது.
எத்தனை ஆண்டு நாம் காத்திருந்தோம்? அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் அதற்கான சட்டத்தை நீதி கட்சி இயற்றி வைத்திருந்தது. திராவிட இயக்கத்தின் முன்னோடு அரசியல் கட்சி அவர்கள் இயற்றி வைத்திருந்தார்கள். முப்பத்தி மூணு விழுக்காடு பெண்களுக்காக பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்ப கூட தீர்மானம் போட்டான் இருபத்தி ஒன்பதுல. ஏன்பா இப்ப கொடுத்தா உனக்கு என்னடா கேடு? இருபத்தி ஒன்பதுல இருந்தான். அண்ணாமலை சொன்ன, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே மதிமாறன் ஒரு பதிவு போட்டிருந்தார். ரெண்டு எனக்கு உறுதி கிடைத்து விட்டது. ஒன்று, பெரியார் சிலை அங்கேயே இருக்கும், அறநிலையத்துறை எப்போதும் போல் இயங்கும், காலவரை இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கும். ஏன்னா பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் தான் கட்டியிருக்கும் அவர் போட்டிருந்தார். அப்போ போடுறான், இப்போ இப்போ போடுறான் முப்பத்தி மூன்று விழுக்காடு எப்படா வரும்னா இருபத்தொன்பதுல. ஆனால் நீதி கட்சி ஆட்சியில் போட்ட சட்டத்தின்படி அப்போது பெண்கள் படித்திருந்தது எண்ணிக்கையெல்லாம் கணக்கே இல்லை. ஏழு விழுக்காடு தான் படித்திருந்தார்கள். ஞாபகம் வச்சுக்கணும். மொத்த எழுத படிக்க தெரிஞ்ச எண்ணிக்கை ஏழு விழுக்காடு தான். அப்புறம் பெண்கள் விழுக்காடு என்னவாக இருந்திருக்குன்னு எண்ணி பாரு. காமராஜர் வந்த பின்னால்தான் முப்பத்தி ஏழாக மாறியது. அப்போது ஏழு தான், எட்டு ஒன்பது பத்து கூட நெருங்கல. ஆனால் நீதி கட்சி இதுல மருத்துவக் கல்லூரிக்கு எப்படி வைத்திருந்தார்கள் என்றால், மொத்தம் இருக்க இடம் முன்னூத்தி முப்பது இடங்கள், அதுல பதினே பதிமூணு இடம் பதினேழு இடம் வெளி மாநிலத்தில் வாழ்கிற தமிழர்களுக்கு, பதிமூணு இடம் முதல்வரோ மருத்துவத்துறை தலைவரோ அவர்கள் இணைந்தோ அது யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், டிஸ்கிரிஷன் பவர். மீதி முந்நூறு இடங்களை சென்னை மாகாணத்தை நான்காக பிரித்து ஒவ்வொரு பகுதிக்கும் எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு இடம். நகரத்துக்காரனே வாங்கிட்டு போயிட முடியாது, எல்லாருக்கும் நாலா பிரி எல்லாருக்கும். அதில் குறைந்தது இருபது விழுக்காடு பெண்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று சட்டம் இயற்றுகிறார். உரிய தகுதி மதிப்பெண்ணில் குறைபாடு இருந்தாலும் கொடுக்க வேண்டும். இன்னைக்கு பெண்களுக்கு இருபது விழுக்காடு கொடுக்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல போடுறாங்க சட்டம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு கொடுக்குறோங்க. எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறை இருந்தது என்பதை இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் தோழர்களே, இப்படிப்பட்ட ஒன்றிய அரசு மத்திய அரசின் அலுவலகங்களில் கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டு முறையான வகுப்பாரி உரிமை இந்தியாவுக்கு விடுதலை வந்ததாக சொல்லப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு ஆரஞ்சு மிட்டாய் எல்லாத்துக்கும் கொடுத்தான். ஆனால் செப்டம்பர் முப்பதாம் நாள் இந்த சட்டங்கள்லாம் ரத்து செஞ்சாங்க. மத்திய அரசு பணிகளில் இடஒதுக்கீடு வகுப்பாரி உரிமை என்ற சட்டத்தை தொடர்வண்டித்துறையும் உள்துறையும் சேர்ந்து ஒரே நாளில் ஆணையிட்டு ஒழித்து விட்டார். அவ்வளவுதான். திருப்பி நாற்பத்தி ஏழு வருஷம் நாற்பத்தாறு வருஷம் கழிச்சு தான் விபி சிங் வந்து நமக்கு கிடைச்சது. அப்ப எப்படி அவங்க காத்துக்கிட்டே இருந்திருக்கான், வரும்டா நாடு எங்க கைக்கு, நீங்க ஆட்டம் போடுறீங்களா, உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் வேணுமா வேலை என்ற கோபத்தில் இருந்தவர்கள் அதை விடுதலை என்றவுடன் அது யாருக்கான விடுதலை?
அப்படிப்பட்ட ஒரு போக்குடைய இந்திய விடுதலை வருகிறது. பெரியாருக்கு முதல் கோபம் அதுதான் வருது. நான் சொன்னேன், எவனுமே கேட்கலையா, பாப்பானுக்கு தான்டா சுதந்திரம், நமக்கு இல்லைன்னு சொன்னேன், பார்த்தீங்களா உங்களதெல்லாம் பறிச்சிட்டான் என்று ஆரம்பித்தது வந்து ஒவ்வொன்றாக நாற்பத்தெட்டில் இந்திய இந்தி திணிப்பு மீண்டும், அது யாரும் பேசுவதில்லை. இந்தியா வந்து விடுதலை பெற்ற பின்னால் நாற்பத்தெட்டில் மீண்டும் இந்தி திணிக்கப்பட்டது தமிழ்நாட்டில். முப்பத்தெட்டோடு நின்று போயிடல. நம்ம அவினாசிலிங்கம் செட்டியார் தான் கல்வி அமைச்சர், அவர் தான் ஆணையை போட்டார். பெரியார் வந்து உடனே போய் முதலமைச்சரை பார்க்கிறார், சோமசுந்தர ராமசாமி ரெட்டியாரை பார்க்கிறார். பார்த்து, என்னங்க இப்படி பண்ணுறீங்க, நீங்கள் கூடவா இப்படி பண்ணுறது, மற்றவனா இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே அப்படின்றாரு. அவர் உடனே சொல்கிறார், நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கேன், நீங்கள் புரிஞ்சிக்கங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை, நானும் ஒரு சடங்குக்கு ஒரு முதலமைச்சர் கேட்கணும் தான் நானும் வந்திருக்கேன், கேட்டுட்டேன், இனி நான் வாருங்கள் போராட்டம் என்று தான் போராட்டம் அறிவிக்கிறார். தொடர்ந்து போராட்டம் நடக்கிறது. முப்பத்தொன்னு எட்டோட முடிச்சிட்டாங்க, திரும்ப பெற்றுக்கொண்டார் நாற்பத்தெட்டில். அந்த போராட்டத்தில் முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட மபொசி கலந்துக்கல. ஒரு நாள் காலையில் வந்து சாயந்தரம் போன, இது எங்கள் விடுதலை பெற்ற காங்கிரஸ் ஆட்சி நடக்கிறப்ப போராட்டம் போயிட்டேன். நம்ம தமிழ் தேசிய தலைவர், நம்மால் அவர் தான் தலைவர், அவர் போயிட்டார். சோமசுந்தர பாரதியார் அடையாளமே தெரியல, மறைமலை அடிகள் இருந்தார். இப்படித்தான் ரெண்டாவது போராட்டம். அப்போது நடந்த ஆங்கிலேயர் காலத்தில் நடந்த போது நடக்காத அக்கிரமங்கள், தடியடிகள், கால் முறிதல், கை முறிதல் எல்லாம் நடக்குது.